அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இறால் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்ல இறால் மசாலா கறி செய்ய போறோம். மிக்சி ஜார் எடுத்து அதில் 4 பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு அதே மிக்சி ஜாரில் இஞ்சி பூண்டு விழுது, காரத்திற்கேற்ப பச்சை மிளகாய் சேர்த்து அதையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அரை மூடி தேங்காயை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சு சட்டி நல்லா சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சிருக்கிற வெங்காய பேஸ்ட்டை இதோட சேர்த்து வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் எண்ணெயில நல்லா வதங்கி அதோட ராஸ்மல் போன பிறகு காரத்திற்கேற்ப மிளகாய் தூள் சேர்த்து அதையும் நல்லா வதக்குங்க. பிறகு நான் கொஞ்சம் கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்க்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த வெங்காயத்துல இந்த மசால் தூள் எல்லாம் நல்லா வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ்ல நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் பேஸ்ட்டை இதோட சேர்த்து அதையும் நல்லா வதக்குங்க.
என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்ப இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் விழுதோட பச்சை வாசனை போன பிறகு தேவையான அளவு உப்பு சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நான் இறாலை கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன். அதை இதோட சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இந்த இறால் இந்த மசாலா எல்லாத்தோடையும் சேர்ந்து ஒரு அரைப்பதம் வெந்து வந்ததும் நான் ஒரு 3 தக்காளிய மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி வச்சிருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுங்க. இந்த தக்காளியோட பச்சை வாசனை போன பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் விழுத இதோட சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. சிம்ல வச்சு கொதிக்க விடுங்க. தேங்காய் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. கடைசியா கொத்தமல்லி இலைகளை நான் பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதையும் மேல தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்ப நமக்கு பிரான் மசாலா கறி நல்ல டேஸ்டா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இந்த பிரான் மசாலா கறியை நீங்களும் உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. இது சப்பாத்தி, இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ்க்கு நல்ல காம்பினேஷன்.
என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.